இந்த இரண்டு பிளட் குரூப் இருப்பவர்கள் கண்ணுக்குத்தான் பேய் தெரியுமாம். உங்க பிளட் குரூப் என்ன உங்களுக்கு தெரியுதா? பேய்களும் ஆவிகளும் இருக்கின்றது என்று நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் கீழே கூறப்போகின்ற சில விஷயங்கள் உண்மை என்றே வாதிடப்படுகின்றன. அதனால் இதை பார்த்துவிட்டு நிம்மதியாக போய் தூங்கலாம். தூங்காதவர்கள் மீண்டும் இதனை பார்க்கலாம். பேய்கள் உறங்குவது இல்லை. தங்கள் சாவுக்கான நீதி கிடைக்கும் வரை அலைந்தபடி இருக்கும். பேய்கள் அல்லது ஆவிகள் தங்களை வெளிக்காட்டிக் கொள்ளவே விரும்பும். எனவேதான் அறைகளின் நறுமணம் அல்லது வெளிர் நிற புகைகள் பனிமூட்டங்களை பரப்புகின்றன. பூனைகளால் தெளிவாக பேய்கள் அல்லது ஆவிகளை காண முடியும். உங்கள் வீட்டு பூனை வானத்தையே அசையாமல் பார்த்து கொண்டு இருந்தால் ஏதோ ஒரு ஆவியை காண்கிறது என்று அர்த்தம். பேய்கள் அல்லது ஆவிகள் கூடுமானவரை ஆபத்தானவை அல்ல. தங்களை வெளிக்காட்டிக் கொள்ளவே முயற்சி செய்யும். விபத்து அல்லது கொலைகளினால் இறந்து போன பேய்கள் அல்லது ஆவிகளின் தோற்றம் மட்டும்தான் பயங்கரமானதாக இருக்கும். பூமியை விட்டு உறவுகளை விட்டு செல்ல விரும்பாதவர்கள்தான் கூடுமானவரை பேய்கள் அல்லது ஆவியாக சுற்றுவார்கள். பேய்கள் அல்லது ஆவிகள் குளிர்மையானவை. அதனால்தான் அவைகளை நீங்கள் சந்திக்கின்ற பொழுது மிக குளுமையை உணர்வீர்கள். பேய்கள் அல்லது ஆவிகளுக்கு உங்கள் எதிர்காலம் நன்றாகவே தெரியும்.
Tamil voice dot com.
சில நேரங்களில் அவை கனவுகளின் மூலம் வெளிப்படுத்த முயற்சி செய்யும். நல்ல பேய்கள் அல்லது ஆவிகள் பயங்கரமான தோற்றமற்றவை. கெட்ட பேய்கள் அல்லது ஆவிகள் தோற்றம் மிக கொடுமையானதாக இருக்கும். பேய்கள் அல்லது ஆவிகளின் இறந்து போன உடல்களை சுற்றியோ அல்லது சுடுகாட்டிலோ இருக்காது. எப்பவுமே கோவில்கள் அல்லது சர்ச்சுகளை வழிபாட்டு தலங்களை அண்டியே சுற்றியபடி இருக்கும். பேய்கள் அல்லது ஆவிகளுக்கு உணர்ச்சிகள் உண்டு, ஆனால் உணர முடியாது. பேய்கள் அல்லது ஆவிகள் தங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு அல்லது தன் சாவுக்கு காரணமானவர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள முயற்சிக்கும். இவை கொலை செய்ய முடியாது. ஆனால் ஒருவன் தன்னைத்தானே கொலை செய்யும் அளவுக்கு தூண்டிவிடும் சக்தி உண்டு. பேய்கள் அல்லது ஆவிகளால் தரையை கால்களால் தொட முடியும், கைகளாலோ அல்லது உடலின் வேறு பகுதிகளாலோ அல்ல. எனவேதான் உங்களை அவைகளின் காலடி ஓசையை கேட்க முடியும். பேய்கள் அல்லது ஆவிகளினால் ஒரு மனித உடலில் புகுந்து மற்றொருவருடன் தகவல் தொடர்பு கொள்ள முடியும். பேய்கள் அல்லது ஆவிகளினால் பனிரெண்டு நாட்கள் மட்டுமே அவர்கள் வீட்டில் அருகில் இருக்க முடியும். பேய்கள் அல்லது ஆவிகள் இறந்து போனவர்களின் உடலை அடக்கம் செய்யும் வரை அவர்களை பற்றி யார் பேசிக்கொண்டு இருந்தாலும் அருகில் நின்று கேட்கும் குணம் உண்டு. பேய்கள் அல்லது ஆவிகளை சாதாரணமாக காணக்கூடியவர்களின் இரத்த பிரிவு ஓ பாசிட்டிவ் அல்லது ஓ நெகட்டிவாக இருக்கும். மற்ற வகை இரத்த பிரிவு உள்ளவர்களின் கண்களுக்கு தெரிவது அபூர்வம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.